இப்ப நான் இப்படி கிடக்கா, நீ எங்கேயாச்சும் கொண்டு காட்டி போடாத.
அவங்களும் பெரியம்மா தான், இவங்களும் பெரியம்மா. அங்கே பாரு பெரியம்மா,
நான் எப்படி
இதுதான் நம்ம ஆயா.
ம்.
பாருங்க, யதார்த்தமாக வந்தால் ஆயா வீட்டில் இன்னைக்கு இட்லி.
வரல, தின்னுட்டு இப்பதான் போனேன்.
ம்,
ஆ.
அப்புறம் அப்புறம் வந்து சோறு வச்சு
ஆயா கையால் செஞ்சு சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு.
அடுப்பு பத்த வைக்க
இதுதான் பழைய பீரோ ஆயாவுக்கு, இந்த அடுக்கு பானை. இதில் தான் எல்லா அரிசியிலேருந்து எல்லாம் வச்சுக்கிறது. ஏன் பெரியம்மா சிரிக்கிற? அப்போதைக்கு தானே.
ஆமா ஆமா ஆமா. இப்ப அடுக்கு பண்ண இருந்து
ம், எல்லாருக்கும் வணக்கம். நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் தான் இருக்கேன். ஸோ அப்பா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலையாக போயிருக்காங்க. இப்போ நான் எங்கள் வீட்டிலேருந்து ஒரு இடத்துக்கு போக போகிறேன். எங்கேன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஆயா வீட்டுக்கு போக போகிறேன். ஆயானா அம்மாவோட அம்மா வீடு. அவங்களுக்கு தாத்தா இல்லை, அம்மா மட்டும், ஆயா மட்டும்தான் தனியாக இருக்காங்க. அவங்க வீட்டுக்கு போக போகிறேன். அதான் சும்மா போயிட்டு ஆயாவை பார்த்துட்டு என்ன பண்ணிகிட்ருக்குன்னு பார்க்கலாம். இந்த மழை பெஞ்சி ஒரு வாரமாக இருந்தோம், அது இந்த பக்கம் வரவே இல்லை. ஸோ ஏன் வரல, என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்னு அதை போய் பார்த்து கேட்டுட்டு வரலான்னு போகிறேன். போகலாமா? ஆயாவும் ஊருக்குள்ளேயே தான், அம்மாவும் அப்பாவும் ஊருக்குள்ளேயே கல்யாணம் பண்ணனால ஆயா வீடு பக்கம்தான். டெய்லியும் வருவாங்க. இப்போ நாலு நாளாக வரல. ஸோ நம்ம போய் பார்த்துட்டு வருவோம் என்ன பண்ணுது அப்படின்ட்டு. செப்பலை மாட்டிக்கிறேன், இருட்டாக. ஊருக்குள்ளே வந்தாச்சு. நாங்கள் ஊரை தாண்டி கொஞ்சம் தள்ளி இருக்கோம். அதனால் ஆயா ஊருக்குள்ளே தான் இருக்காங்க. ஸோ கொஞ்சம் நடந்து போயிட்டுருக்கேன். நடந்து போனால் ஒரு அஞ்சு நிமிஷம் தான். அது வேறு வீட்டில் இருக்கா என்னன்னு தெரில. நாடகம் கீடகம் பார்க்க பக்கத்து வீட்டுக்கு எங்கேயாவது போயிட போகுது இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஸோ போய் பார்ப்போம். வந்துருச்சு ஆயா வீடு. கேங்காக பேசிட்டு உக்காந்துருக்கு.
அதுக்கு தான் நான் வாங்கிட்டேன் அண்ணன் பையனுக்கு அப்படின்னு.
என்ன ஆயா, என்ன வேலை ஆகுது?
ஏன் எங்களை போட்டை பிடிச்சிக்கிட்டாரு
இருக்கிறதான்
நான் எங்கள் ஆயாவை எடுக்கலான்னு வந்தேன், ஆயாவை பார்க்கலான்னு வந்தேன்.
எல்லாத்தையும் எல்லாத்தையும் இடு.
பார்க்கலான்னு வந்து எங்களையும் பார்த்து எங்களையும் எடுத்து போடலான்னு இப்ப நான் இப்படி கிடக்கா, நீ எங்கேயாச்சும் கொண்டு காட்டி போடாத.
அவங்களும் பெரியம்மா தான், இவங்களும் பெரியம்மா. அங்கே பாரு பெரியம்மா,
நான் எப்படி
இதுதான் நம்ம ஆயா.
ம்.
என்ன அங்கே ஆளே காணும், வரவே இல்லை.
ஏன் அவன் இருந்தால் தான் வருவேன், அவன் இல்லை நான் அப்புறம் வந்து என்ன பண்ணுறேன்?
அவன் இல்லைண்ணா.
அப்புறம் சும்மா வந்து என்ன பண்ணுறேன்?
ம் ம்
உன்னை பார்த்துட்டு வரதா?
பிறந்த.
எல்லாரும் வெக்கப்படுறாங்க. கதறுது பெரியம்மா பொண்ணு பார்க்க வந்த மாதிரி.
அப்படி சொல்லப்பா.
ஆ
இப்ப குந்திருக்க மாதிரி நீ புடிச்சிட்டு போனா பிரச்சனை இல்ல.
ஆ படுத்துருக்கேண்ணா.
படுத்திருக்கேன் நான், இப்படி படுத்திருக்கேன், காலை உயர்த்திக்கிட்டு நீ போட்டா பிடிச்சிக்கிட்டு வந்தா நாலு பேர் எவ்வாறு ஆகும் அப்படின்னு சொல்லாதுவா.
இல்லை இல்லை, இது பரவாயில்ல விடு. யார் என்ன சொன்னான்னா, நீ என்ன தெரிஞ்சா படுத்திருந்த?
அதானே.
நான் காலை பேசுக்கு வச்சுக்கிட்டு குந்திருந்தேன் குத்து காட்டுக்கிட்டு.
ஐயோ கடவுளே.
ம் என்னாச்சியா?
ம் ம் ம்
சாப்பாடு என்ன சாப்பாடு?
சாப்பாடு சாப்பிட்றியா?
ம் என்ன சோறு?
சாப்பிடு பின்ன. சோறு தான், குழம்பு தான், ரசம் தான், தொட்டுக்க தான்,
ம் ம்
உருளைக்கிழங்கு பொரியல் தான்,
அப்ப அப்பளம் தான்,
லைட்டா ஏறி விட்டு வச்சிருக்கிறாங்க வா.
தயிர் தயிர் தான்.
அப்பளம் தான், பலகாரம் தான். நான் ஆஸ்பத்திரி போனானா
இட்லியா?
ஆ
மாவு குடுத்து போட்டுக்கிட்டான்.
இன்னைக்கா நான் காலையில ஊத்தி கொண்டாந்து
சித்தி கொடுத்து விட்டுதா மாவே?
அப்புறம் யாரு கொடுத்தான்?
ம் யதார்த்தமாக வந்தேன்.
நான்
பார்த்தீங்கன்னா ஆயா வீட்டில் வந்து இட்லி. ஸோ சித்தி வந்து மாவு கொடுத்து விட்டாங்களாம், நம்ம அம்மாவோட தங்கச்சி. பார்த்தீங்களா பானையிலலாம் இப்பயும் சாம்பார் வச்சு சாப்பிட்றவங்க யாராவது இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்னது
ஊற வச்சிருந்தா கூட ஊற வச்சு ஆட்டிருந்தா கூட இன்னைக்கு அந்த ஆள் வந்துட்டு சுட்டு பருப்பு பருப்பு வந்துடும்.
சாப்பிட போகிறோம். நம்ம வீட்டில் என்ன என்ன சாப்பாடுன்னே தெரியலையாங்க.
ஆ என்ன சாப்பாடுன்னு தெரியவே இல்லையே.
ம் ம் இனிமேல் தான் மாவு இருந்தால் ஏதாவது பிசைஞ்சு சப்பாத்தி போடலான்னுது.
ஆ
நல்லா வேளை இங்கே வந்தால் இட்லி கிடச்சிக்கிச்சு.
வலுப்பு வந்த வாக்குல நான் வலுப்பு வந்த வாக்குல நான் ஊட்டி போட்டுட்டேன்.
எக்ஸ்பர்ட் தி அன்எக்ஸ்பெக்டட் இந்த இட்லி இன்னைக்கு.
அப்புறம் இங்கேருந்து போனேன், அங்கே ஒரு தகவல் கிடச்சிது. அப்புறம் வந்து இங்கே சோறு குடிச்சு இங்கே பழகிட்டு சோறு, அப்புறம் தராங்க
ஆயா கையால் செஞ்சு சாப்பிட்றது வேறு லெவலில் இருக்கும் டேஸ்ட்டு.
ஏழு மணிக்கு மேலே நேரமா. அப்புறம் அந்த சோறு விட்டுன்னு காலைல சோறாக்காம இருந்தேன். அந்த சோத்தை தின்னு அப்புறம் சோறாக்கணும் சோறு போட்டு
நீ சாப்பிட்டியாயா? இருக்காண்ணா?
இருக்கு, நான் தான் சாப்பிட்டேன்.
சரி சரி, நீ பாட்டு எனக்கு வச்சுட்டு நீ சாப்பிடாம இருக்காத.
இப்போ சோறு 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 தின்னாச்சு.
இல்லை இல்லை சாப்பிடு.
அப்புறம் விளக்கி கழுவி கவுத்தாச்சு.
அப்புறம் என்ன தகவல் கிடைச்சது?
அது இருந்திருக்கும்.
இந்த
சீவனா பொண்ணு ஓட்டா பிடிச்சி அனுப்பு.
செல்லில் வச்சு போட்டா பிடிச்சி அனுப்பு. இன்னும் போச்சு வச்சிருந்தியா? மூணு ரெண்டு வச்சிருந்தியா?
இல்லை இல்லை இருக்குல்ல இட்லிலாம் ஆறு இட்லி இருக்கு.
போதுமா?
ம் போதும்
போ போ
பரவாயில்லையா?
போதுங்க போதுங்க.
போதும்னாலும் பத்தாட்டியும் அவ்வளவுதான். அப்புறம் என்ன?
இருக்கிறது தான்.
ஊற்றி கொடு.
ஆ
பத்து இல்லைன்னா குந்திருக்க சொல்லிவிட்டு ஊற்றி கொடு.
ஏன் போதும் அவனுக்கு. ம்
சாப்பிட்டு முடிச்சாச்சு.
நானும் வந்து இன்னைக்கு வாய்
இட்லி நாலு இட்லி நல்லா சாப்பிட்டாச்சு. என்ன ஐயா?
நான்லாம் கும்பில் தான் முடியும்.
ஐயா எங்க ஆயா வா உட்காருப்பா.
ஏன் ஏம்மா உட்காந்து ஆயா.
ஆயா ஆயா
ஆயா கட்டில் கட்டில்லாம் வச்சிருக்கு பாருங்க ஆயா வீட்டில்.
ம் ஆயா பெரிய மாடி வீடு கட்டி வச்சிருக்கு.
ஏன் வீட்டை கொண்டாந்து
மாடி வீடு தான், இதுவே போதும்ல நமக்கு.
ம் ம்
இதான் எங்கள் ஆயா. என்ன ஐயா உன் பேர் என்னன்னு சொல்லு.
ஆ என் பேர் என் பேர் நான் சொல்கிறேன்.
ஒரு இது போட்டுக்காது,
சொல்லியா?
தூத்தா வாளியில்
ஒரு இது போட்டோம்.
என் பேர் ருக்குமணி.
சத்தா வச்சுருந்தோம்னா வச்சுட்டு போவோம், அரையில்
ம் ஆயா பேர்
ம்
வச்சுக்காது.
ருக்குமணி. சாப்பிட வந்தோம், ரெண்டு மாங்காய் கொடுத்துருக்கு வீட்டுக்கு எடுத்துட்டு போன்னு.
இந்த மாரியா
ம் இந்த மாதிரி வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் பெரியம்மா.
ஆ வா, வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கான், அங்கே அனுப்பி விட்றான்.
இல்லை இல்லை, சும்மா நான் உன்னை பார்க்க வந்தேன்னு சொல்லி தான்.
ஆ அதான் அதான்.
அம்மா வேற நீ வரல போய் பார்த்துட்டு வான்னுது, வர சொல்லு அப்படின்ட்டு.
பார்க்க வந்தேன்.
ம் நாளைக்கு வேற என்னத்தையும் சுட்டுக்கிட்டு எல்லாம் ஆடி கிடக்கா.
நாளைக்கு வரியா?
ஏதாவது மேடம் வரணும்னு சுட்டா தான் வருமா வடை கிட.
சுட்டு வச்சு. ஆமாம், அப்புறம் என்ன பண்ண?
நான் காலையில் மாவு ஊற்றி வந்து கொஞ்சம் கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு நான் நினச்சேன்.
நீ என்ன நீ தான் எதுவும் திங்க மாட்டியா? ஐயா உன்னோட வீடை காட்டுறேன்.
அது எனக்கு முன்ன
ம்
ஆ உன் வீட்டை காட்டுறேன் பாரு.
மாவு வந்துடுது.
ம் அவங்ககிட்ட காட்டு.
ஆயா வீட்டை பாருங்க, காட்டுறேன்.
ம்
ஆயா வந்து சாதாரண இல்லை பாருங்க, மாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கு.
ம் பாருங்க எப்படி. ஆமாம்,
இதுதான் குடி தண்ணி வச்சிருக்கு ஆயா. சேர்லாம் ரெண்டு சேர் வச்சிருக்கு பாருங்க, ரெண்டு வச்சிருக்கு.
சேர்ல ரெண்டு வச்சிருக்கு.
இங்க வந்து வெளியே கீத்து கட்டி அடுப்பு பத்தாக்கி கீத்து
இதுதான் பழைய பீரோ ஆயாவுக்கு. இந்த அடுக்கு பானை, இதில் தான் எல்லாம் அரிசியிலேருந்து எல்லாம் வச்சுக்கிறது. ஏன் பெரியம்மா சிரிக்கிற? அப்போதைக்கு தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம். இப்போ அடுக்கு
ம்
வெளியே ஒரு குடத்துல கீத்து இருக்கு, கிணறு இருக்கு, அதை காட்டு அது போட.
பண்ண இருக்குது.
இங்கே செலாப்பு வச்சிருக்கு. ம் இதுலேயும் லைட் செட்டப் பண்ணி வச்சிருக்கு.
ம் ம்
இதுதான் தாத்தா. தாத்தாவை பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபேனு.
ம்
இங்கே உள்ளேயே படுக்கிறதுக்கு
பம்பு சட்டி ஊத்திட்டு
உள்ளே உள்ளே படுக்க கட்டிலு.
உள்ளே படுக்கிறதுக்கு அட்டாச் பெட்டு வச்சுருக்காங்க பாரு. பெட்டு இங்கேயே சமைக்கிறதுக்கு. ஆனால் இதில் ஒரு நாள் சமைக்கிற வேலை இல்லை.
வெளியே தான்.
ம் அந்த ஃபேன் என்ன ஓடலையா?
அதெல்லாம் போட்டுற வேண்டியதான், ஓடலையே.
சரி சரி.
அதெல்லாம் போட்டுற வேண்டியதான்.
அப்படியே ஆயா வீடு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்க.
பாருங்க, பெரிய மாளிகை.
ஒரு ஆளுக்கு இதுவே போதுங்கயா? இது உன் சொந்த செலவில் தானே கட்டின.
அப்புறம் என்ன ஆறு கட்டி கொடுத்தான்?
ஆ அப்புறம் என்ன, அதுவே பெரிய விஷயம்தான், பாராட்டலாம்ல.
ஊரு செலவு.
என் சொந்த செலவுக்கு தான் கட்டுனேன்.
ம்
இது கட்ட கட்ட முப்பதாயிரம் ஆச்சே.
அப்புறம் என்ன.
அப்ப முப்பதாயிரம், இப்ப ஐம்பதாயிரம்.
சரி காட்டுறேன் பாரு.
ம் ம்
ம் ஆயா வந்து பார்த்தீங்கன்னா பாப்பாவோட பையன் வீட்டில் இருக்கிற வரையும் நடையாக நடந்தது. அவன் சென்னை போயிட்டாங்கன்னு அந்த பக்கம் வர வேலையை விட்டுடுச்சு.
வரல.
இப்போ வந்து வீடியோ கால் பண்ணி கொடு, அவனை பார்க்கணுங்குது. அப்படியே பண்ணி கொடுப்போம், பார்க்கும். அதை பார்த்துட்டு அப்படியே மறுபடியும் வீடியோ தொடரலாம். வெயில் காலத்தில் நல்லாயிருக்கும், இப்போ குளிரும் ஆயா வீடு.
வெ வெயில் காலத்தில் புழிஞ்சி எடுத்து விடும்.
ஆமாம், வெயில் காலத்தில் ஆயா வீடு உட்கார முடியாது. இப்போ குளிரும், குளிர்னாலும் இப்போ நல்லா அடக்கமாக இருக்கும்னா சூப்பராக மூலையில் அடக்கமாக தூங்கலாம்.
ஆ
சரியா, நேராவது நான் போயிட்டு வரட்டா?
ம் போயிட்டு வா. அந்த மாங்காய் எடுத்துட்டு போ.
ஆ
ஃப்ரிட்ஜு போட்டு ஏதாச்சும் காய்கறி இருந்தால் வச்சுக்கோ.
ஆயா கொடுத்த மாங்காய் மறக்காமல் எடுத்துகிட்டு போக சொல்கிறாங்க. சரி நான் போயிட்டு வரேன்யா.
போயிட்டு வா.
நாளைக்கு வரியா?
ஏன் நாளைக்கு வந்து என்ன பண்ணுது? எப்பா என்ன வச்சிருக்கா வர சொல்லு.
நீ வா, அம்மா வர சொல்லிட்டு. வச்சிருக்கிறதுக்கெல்லாம் இல்லை, சும்மா வந்து தலையை கட்டிட்டு வா.
ஆ அப்புறம் வேலை.
சும்மா தானே இருக்க, இல்லை வேலைக்கு எங்கேயா போறியா?
ஆமாம், வேலைக்கு போகுது. வேலை என்ன
வீட்டில் தானே இருக்க, வா நாளைக்கு வா சொல்லிவிட்டேன்.
வேலை? என்ன வேலை?
சரி நாளைக்கு வா.
ஆ.
சரி அப்படியே ஆயாவோட வெளி வீடு வீட்டோட வெளிப்பகுதியை காட்டுறோம் பாருங்க.
இந்த எம்டி இடத்துல தான் முன்னாடி பழைய வீடு இருந்தது, அதை இடிச்சிட்டாங்க. இப்போ ஆயா இங்கே தனியாக ஷெட்டு போட்டு தங்கியிருக்கு. சரி ஐயா, போயிட்டு வரேன்.
போயிட்டு வா.
சரி, இதோட வந்து பார்த்திங்கன்னா ஊர் முடியுதுங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பக்கத்து ஊருக்கு போகிற வழி. இங்கே ஒரு பாலம் ஓடை, அதுக்கு தாண்டி கொஞ்சம் தூரம் போனால் தான் நம்ம வீடு. ஸோ இப்போ நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். இருட்டாக இருக்கும் பாருங்கள், காட்டுறேன். பார்த்தீங்களா, அங்கே கொஞ்சம் வெளிச்சமாக இருக்கு இல்லையா, அதான் நம்ம வீடு. அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா பாலம், இது கீழே ஓட போகுது, மேலே பாலம். ஸோ அதோட ஊர் முடியுது. சும்மா பக்கம்தான், ஏன்னா நம்ம கொஞ்சம் தள்ளி வந்து தனியாக இருக்கும். பார்த்தீங்களா, வீடு வந்துடுச்சு. தெருவுக்கும் இதுக்கும் என்ன வித்தியாசம்னா, தெருவில் நெருக்கி நெருக்கி அடுத்தடுத்த வீடு இருக்கும். இங்கே அப்படி இருக்காது. இங்கே ஒரு வீடுனா அங்கே ஒரு வீடு. இந்த ஏரியாவிலே ஒரு மூணு வீடு தான் இருக்குது நம்ம இருக்கிற சைடில். நம்ம வீடு வந்தாச்சு. ஆயா வீட்டுக்கு போயிட்டு ஆயாவை பார்த்துட்டு வந்துட்டோம். நீங்கள் சொல்லலாம், உங்கள் வீட்லேயே ஆயாவை தங்க வச்சுக்கலாம்ல, ஏன் தனியாக இருக்க சொல்கிறீங்க அப்படின்ட்டு. அவங்க வரமாட்டாங்க, அப்படியே தங்க சொன்னாலும் தங்க மாட்டாங்க. நாங்களாம் நிறைய டைம் சொல்லிட்டு அங்கே வந்து தங்கியான்னு, தங்காது. அது வந்து வைராக்கியமாக நான் தனியாக தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் ஆயா. ஸோ அப்படியே ஆயாவை பார்த்தாச்சு. நாளைக்கு வர சொல்லிட்டு வேறு வந்திருக்கேன், பார்க்கலாம் வருதா என்னன்னு தெரியல. அவ்வளோதான் மக்களே, சும்மா சின்னதாக போய் ஆயாவை பார்த்துட்டு வந்துட்டோம். ஆயா வீடு எப்படி இருந்துன்னு சொல்லுங்கள், ஆயா எப்படி இருந்தாங்கன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான். மீண்டும் ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம் நண்பர்களே. நான் இப்போ வீட்டுக்குள்ளே போகிறேன், உள்ளே என்ன பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு தெரியல. பாய்.